அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஹலோ எவ்ரி ஒன், வணக்கம். Welcome back to my channel. உங்கள் எஸ்எம் ஹவுஸிலிருந்து புத்தம் புது ட்ரெண்டிங்கான சூப்பரான கலெக்ஷனோட உங்கள் பர்வீன். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது சூப்பரான borders colour border borderless collection தான். பார்டர்லெஸ் பழைய மாடல் நினைக்காதீங்க, பார்டர்லெஸ்லேயே வெரைட்டி கொடுத்துட்டு இருக்காங்க. பார்டர்லெஸ்ல எப்படி இருக்குது அப்படின்னா கலர்ஸ் எல்லாமே ரொம்ப வித்தியாசமாக சேஞ்சிங்காக, அதாவது டபுள் ஷேடோ வர மாணிக்கு இந்த கலர்ஸ்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப வித்தியாசமான கலர். ஒவ்வொரு கலரும் ஓப்பன் பண்ணி காமிக்க போகிறோம், வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் கலரே பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப சூப்பரான பியூட்டிஃபுல்லான ரொம்ப அழகான ஒரு மாம்பழ கலர். மாம்பழ கலருக்கு ராணி பிங்க் பல்லு கொடுத்துருக்காங்க. சூப்பரான டசர் கொடுத்துருக்காங்க பாருங்க, அவ்வளோ அழகா இருக்கு. மீனா புட்டி லைட் லைட்டாக கொடுத்துருக்காங்க, செம்ம கிராண்டாக கொடுத்துருக்காங்க. பியூட்டிஃபுல்லான பல்லு, சூப்பரான டசர், ராணி பிங்க் கலர்ல வந்து அழகான பல்லு கொடுத்துருக்காங்க. செம்ம கிராண்டான பல்லு. பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாகவே கோல்டன் டைமண்ட் கொடுத்துருக்காங்க. அந்த பாடி ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா காப்பர்ல மிங்கிள் பண்ணி மீனா புட்டிக்கு வச்சு, காப்பர்ல மிங்கிள் பண்ணி மீனா புட்டிக்கு வச்சு மீனாக்காரி ஒர்க் வச்சு அவ்வளோ அழகான டிசைன். எல்லா ஃப்ளவர்லையுமே உங்களுக்கு ஸ்டோன் கொடுத்துருக்காங்க, ரொம்ப வித்தியாசமாக இருக்குது. ப்ளவுஸ் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப சூப்பரான ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. புட்டா குட்டி குட்டி புட்டா டைப்பில் சூப்பரான சாரீ. கிளாத் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வீடியோவில் பார்க்கும்போதே தெரியும், அவ்வளோ சாஃப்டாக இருக்குது, அவ்வளோ சூப்பராக இருக்குது, அவ்வளோ கிராண்டாக இருக்குது. இந்த மாம்பழ கலர் ராணி பிங்க் காம்பினேஷன் வேணும் அப்படின்னா ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் போய் சாரீ எப்படி இருக்குது, கலர்ஸ் எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் கமெண்ட் பண்ணாதான் நான் சாரீ காம்பினேஷன் வேறு எப்படி வாங்கலாங்கிற ஒரு ஐடியா வரும். கண்டிப்பாக கஸ்டமரோட சாட்டிஸ்ஃபேக்ஷன் வச்சு தான் நம்ம வந்து போடுறது. ஒவ்வொரு எல்லாருமே சொல்லுவாங்க, நீங்கள் வாங்குற காம்பினேஷன் எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்கா, நேராக பார்த்து எங்கிட்ட சொல்கிறீங்க, அதே கமெண்ட் பாக்ஸில் சொன்னீங்க அப்படின்னா மற்ற சிஸ்டர்ஸ்க்கும் வந்து சொல்கிறதுக்கு அவங்களுக்கு கூச்சப்படுவாங்க, சொல்லுவாங்க. அதனால வந்து கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் போய் நீங்கள் எப்படி இருக்குது சாரீ கலர் காம்பினேஷன் எப்படி இருக்குது, இது நல்லா இருந்தாலும் சரி நல்லா இல்லைன்னு சொன்னாலும் கமெண்ட் பண்ணலாம். இது ரொம்ப சூப்பரான அழகான பீச் கலர். பீச் கலருக்கு ஃப்ளவர் கொடுத்தீங்க, அவ்வளோ அழகா இருக்கு கொடுத்துருக்க ஃப்ளவர். இப்போ மூணு டிசைன்ல பார்த்துருக்கோம், அந்த மூணு டிசைன் ஃப்ளவருமே ரொம்ப சூப்பராக இருக்கு. ரொம்ப கியூட்டா இருக்கு. அந்த காம்பினேஷன் பீச் கலருக்கு பீச் கலருக்கு ஆஷ் கலர் காம்பினேஷன்ல பல்லு கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு பல்லுவுமே அந்த டைமண்ட் ஒர்க் ரொம்ப வித்தியாசமா ரொம்ப கியூட்டா ரொம்ப அற்புதமா ஒட்டியிருக்காங்க. டசர் ரொம்ப சூப்பராக கொடுத்துருக்காங்க. அந்த ஃப்ளவர் தான் இப்போ நம்ம த்ரீ மாடல்ஸ் ஃப்ளவர் பார்த்தாச்சு. த்ரீ மாடல் ஃப்ளவருமே ரொம்ப வித்தியாசமா இருக்கு, ரொம்ப அட்ராக்ஷனாக கொடுத்துருக்காங்க, ரொம்ப கியூட்டா இருக்கு, அற்புதமா. பிளவுஸ் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப அழகான பிளவுஸ் ஆஷ் கலர்ல குட்டி குட்டியா தூரமான ஒரு புட்டா வச்சு கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பராக இருக்கு. இது வந்து ஜஸ்ட் தௌசண்ட் ஹண்ட்ரட் மட்டும்தான். இந்த காம்பினேஷன் வேணும் அப்படின்னா ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப சூப்பரான கலர் காம்பினேஷன். இதுவும் ரொம்ப வித்தியாசமான ஒரு டிஃப்ரெண்டான ஒரு ஆஷ் கலர் கலந்த மாதிரி ஒரு வயலட் கலர் ஷேடோவில் உள்ள சாரீ தான். ரொம்ப அழகா இருக்கு. இந்த கலெக்ஷன் ஒன்னொன்னும் ரொம்ப டிஃப்ரெண்டா நம்ம கிட்ட வந்து ஒரு அஞ்சு பீஸ், ஆறு பீஸ், பத்து பீஸ் குவான்டிட்டி வர மாதிரி கிட்டத்தட்ட ஒரு நூறு பீஸ் நம்ம கிட்ட இருக்கு. சாரி உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. அந்த வீடியோ போடுறதுக்கு முன்னாடி எங்ககிட்ட வந்து ஒரு ரெண்டு மூணு குரூப் சரி போயிருச்சு ஃபுல்லாகவே. வேணும் அப்படின்னா ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க அந்த சாரீ. இந்த காம்பினேஷன் வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியுற என்னோட நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. இந்த கலர் காம்பினேஷன் பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு ரொம்ப அழகா இருக்கு. ஒரு golden colour, ash colour, colour mingle பண்ணி தான் சொல்லணும். அவ்வளோ சூப்பராக இருக்கு. என்ன கலர்னே சொல்ல முடிய மாட்டேங்குது. டபுள் ஷேடோ தெரியறதுனால வயலட் ஷேடோல இருக்கு, கோல்டன் ஷேடோல இருக்கு. அவ்வளோ அழகா இருக்கு. நம்ம கபோர்ட்ல இல்லாத கலராக தான் இருக்கும். இந்த ஃப்ளவர் பாருங்க எவ்வளோ அட்ராக்ஷனா அந்த காப்பர் ஜரியை எவ்வளோ சூப்பராக கொடுத்துருக்காங்க. எல்லாரும் வந்து அது வந்து பிரிண்டா நான் கேட்குற அளவுக்கு கொடுத்துருக்காங்க. ஆனால் அது ஜரியால பண்ணியிருக்காங்க, பிரிண்ட் கிடையாது. அவ்வளோ தத்ரூபமா அவ்வளோ அழகா ரொம்ப சூப்பராக கொடுத்துருக்காங்க. இந்த காம்பினேஷன் வேணும் அப்படின்னா ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப சூப்பரான கலெக்ஷன், ரொம்ப அற்புதமான கலெக்ஷன். இந்த காம்பினேஷன் வேணும்னா ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப கியூட்டான, ரொம்ப பியூட்டிஃபுல்லான, ரொம்ப அற்புதமான கலர் ஒரு லாவெண்டர் கலர். லாவெண்டர் கலர்ல ரொம்ப அழகான ஒரு காப்பர் கலந்த மாதிரி ஒரு ஷேடோ இருக்கு. அந்த ஃப்ளவர் பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப பியூட்டிஃபுல்லா இருக்கு. ரொம்ப பியூட்டிஃபுல்லா இருக்கு ஃப்ளவர். ஃப்ளவர் அவ்வளோ அழகா இருக்கு பாக்குறதுக்கு. அந்த எப்படி இருக்கு அப்படின்னா அந்த காப்பர் ஃப்ளவர் வந்து எல்லாரும் கஸ்டமர் எப்படி கேட்குறாங்க, அக்கா ஜரியால அதாவது கிளிட்டரிங் கொடுத்துருக்காங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. அது கிளிட்டரிங் இல்லப்பா, ஜரியால பண்ணியிருக்காங்க. ஜரியாலே அவ்வளோ மைல்டா அவ்வளோ சூப்பராக அவ்வளோ அட்ராக்ஷனாக பண்ணியிருக்காங்க. ரொம்ப சூப்பராக இருக்கு, ரொம்ப அழகா இருக்கு, ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கு. அந்த காம்பினேஷன் லாவெண்டருக்கு லைட் லாவெண்டருக்கு டார்க்கான ஒரு வயலட் கலர்ல கொடுத்துருக்காங்க. பிளவுஸ்ன்னு பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப அழகா கொடுத்துருக்காங்க. பிளவுஸ் ரொம்ப சூப்பராக இருக்கு. ஒரு லாவெண்டர் கலர் ரொம்ப கியூட்டான கலர். இந்த கலர் காம்பினேஷன் நல்லா இருக்கா நல்லா இல்லையான்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸ்ல கண்டிப்பா கமெண்ட் பண்ணுங்க. ரொம்ப அழகான பியூட்டிஃபுல்லான கலர். இந்த கலர் கலர் காம்பினேஷன் வேணும் அப்படின்னா என்னோட ஸ்க்ரீனில் தெரியல வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. இது வந்து ஜஸ்ட் தௌசண்ட் ஹண்ட்ரட் மட்டும்தான். நம்பவே மாட்டீங்க, தௌசண்ட் ஹண்ட்ரட் மட்டும்தான் இந்த சாஃப்ட் சில்க்கு. வேற ஒரு கலர் பார்க்கலாம். ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு ஏலக்காய் பச்சையில லைட் கலர்னு சொல்லலாம். இந்த சாரியில வந்து கலர் எந்த கலர்னு எனக்கு சொல்லவே முடியல, எல்லாமே மிங்கிள் ஆன மாதிரி வந்திருக்கு.
பாருங்க, ஸ்டோன் எவ்வளோ கிராண்டான ஸ்டோன் கொடுத்துருக்காங்கன்னு சொல்லிட்டு டைமண்ட் அப்படியே கொட்டி வச்ச மாதிரி இருக்கு. அவ்வளோ ஸ்டோன் கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாகவே அந்த குட்டி குட்டி ஃப்ளவருக்கு எல்லாத்துலேயுமே ரொம்ப சூப்பராக ரொம்ப அழகா பியூட்டிஃபுல்லாக ஸ்டோன் கொடுத்துருக்காங்க. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா அந்த ஃப்ளவர் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரியும், ரொம்ப அழகா மைல்டா ஜரியால ஒரு பிங்க் கலர் ஜரியால ஆஷ் கலர் ஜரியாலையும் பண்ணியிருக்காங்க. ரொம்ப சூப்பராக இருக்கு. கலர் காம்பினேஷன் எல்லாம் ரொம்ப அழகா இருக்கு, ரொம்ப பியூட்டிஃபுல்லா இருக்கு. இந்த கலர் காம்பினேஷன் வேணும் அப்படின்னா ஃபாஸ்டா புக் பண்ணிக்கோங்க. பிளவுஸ் பாருங்க எவ்வளோ கியூட்டா இருக்குன்னு சொல்லிட்டு மெரூன் கலர்ல புட்டா வச்ச பிளவுஸ் கொடுத்துருக்காங்க. ரொம்ப கியூட்டா இருக்கு, ரொம்ப அற்புதமா இருக்கு, ரொம்ப பியூட்டிஃபுல்லான கலெக்ஷன். இந்த கலர் காம்பினேஷன் வேணும் அப்படின்னா ஃபாஸ்டா புக் பண்ணிக்கோங்க. வேற ஒரு கலர் பார்க்கலாம். ரொம்ப கியூட்டான கலர், ரொம்ப அற்புதமான கலர். இது போட்டோ கலர்னு சொல்லுவாங்க. போட்டோல அந்த லேடி இதுதான் கட்டியிருந்தாங்க. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. லட்சுமி அக்கா அந்த போட்டோ இருந்தா கொஞ்சம் காமி. லட்சுமி அக்கா என்னாச்சு?
ஆ,
சாரி எப்படி இருக்கு? கிளாத் எப்படி இருக்கு?
சூப்பரா சூப்பராக இருக்கு.
சரி ஓகேக்கா. அந்த லேடி கட்டியிருக்காங்க பாருங்க, அவ்வளோ அழகா இருக்கு அந்த கலர் காம்பினேஷனே. சாரி பார்க்கறதுக்கு நம்ம போட்டோல பார்க்கறதை விட நேர பார்க்கறதுக்கு, அந்த வீடியோல பார்க்கறதை விட நேர பார்க்கறதுக்கு அந்த கலர் காம்பினேஷன் எல்லாமே நல்ல டபுள் ஷேடோ தெரியுது. அவ்வளோ அழகா இருக்கு. நீங்க கடைக்கு விசிட் பண்ணி கண்டிப்பா பாருங்க, அவ்வளோ அழகா இருக்கு. உங்களுக்கு ஃபங்க்ஷனுக்கு கட்ட ஒரு ஒர்த்தான சாரியா இருக்கும். ரொம்ப சூப்பரா இருக்கும், ரொம்ப கியூட்டா இருக்கு, ரொம்ப அற்புதமான கலர் காம்பினேஷன். அந்த ஃப்ளவர் பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப சூப்பரா கொடுத்துருக்காங்க ஜரியால. ரொம்ப கியூட்டா இருக்கு. ஃபங்க்ஷனுக்குலாம் கட்டினீங்க அப்படின்னா நல்ல சிம்பிளாவும் இருக்கும், நல்ல கிராண்ட் லுக் இருக்கும். நல்ல அந்த காப்பர் கலர்ல உள்ள ஷேடோ வந்து கிரீன் கலர்ல தெரியுது பாருங்க, அவ்வளோ சூப்பரா இருக்கு. நல்ல கிராண்டான கலெக்ஷன். நீங்க கட்டினீங்க அப்படின்னா ஒரு ஃபைவ் தௌசண்டா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அந்த அளவுக்கு ஒர்த்தா இருக்கும் சாரி. டபுள் ஷேடோ மிங்க் பண்ணி வந்திருக்கனால இப்ப ட்ரெண்டிங்கே எல்லாமே ரெண்டு கலர்ல காமிக்கிற சாரி கட்டுறதுதான். இது எல்லாமே ரொம்ப சூப்பரா இருக்கு, வித்தியாசமான கலெக்ஷன். ஆயிரத்தி நூறு ரூபாய்க்கு இவ்வளவுக்கு ஒர்த்தா கிடைக்குமானா சொல்லவே முடியாது, அவ்வளோ அழகா இருக்கு. வேணும் அப்படின்னா ஃபாஸ்டா புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப சூப்பரான கலர், ஒரு பிங்க் கலர். அதாவது பிங்க்லேயே வந்து அது என்ன பிங்க்னு எனக்கு சொல்ல தெரியல. Dark and light maroon colour shadow வந்த மாதிரி ஒரு பிங்க்கு. ரொம்ப அழகா இருக்கு, ரொம்ப அற்புதமா இருக்கு. சாரி பார்க்கறதுக்கு அவ்வளோ அட்ராக்ஷனா இருக்கு. ரொம்ப கியூட்டான கலெக்ஷன், ரொம்ப அற்புதமான கலெக்ஷன். வேணும் அப்படின்னா ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. அந்த டைமண்ட் வந்து பல்லுல எவ்வளோ டைமண்ட் இருக்குன்னு பாருங்க, அவ்வளோ கியூட்டா இருக்கு, ரொம்ப சூப்பராக இருக்கு. சாரியுமே அந்த மெரூன் கலர் ஷேடோ வந்து பாடியில தெரியுது, அவ்வளோ அழகா இருக்கு சாரி கலெக்ஷன். ஒவ்வொரு கலர் காம்பினேஷன் பார்க்கும்போது அந்த கலர் காம்பினேஷன் எல்லா காம்பினேஷனுமே அவ்வளோ அழகா இருக்கு, அவ்வளோ அழகா இருக்கு. எல்லா கஸ்டமரும் சொல்லிட்டே இருந்தாங்க, ரொம்ப சூப்பராக இருக்கு. உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீனில் தெரியுது என்னோட நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிக்கோங்க, ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் தௌசண்ட் ஹண்ட்ரட் மட்டும்தான், ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க.
ரொம்ப அற்புதமான கலர். இந்த கலர் வந்து உங்களுக்கு வீடியோக்கு வந்து டார்க் க்ரீனாக தெரியுது. இது வந்து ரொம்ப பியூட்டிஃபுல்லான கலர். ஒரு அஹ், ஒரு பாசி பச்சை கலர்ல டார்க்கான கலர் கொடுத்துருக்காங்க. ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கு. ரத்த சிவப்பு வேணும் saree அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அதில் பல்லு கொடுத்துருக்காங்க. செம்ம கிராண்டான கலெக்ஷன். ஃப்ளவர் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப சூப்பராக இருக்கு, ரொம்ப அட்ராக்ஷனாக இருக்கு. கலர் காம்பினேஷன் பாருங்க, அடிச்சுக்கவே முடியாது, அவ்வளோ சூப்பராக இருக்கு. இந்த கலர் காம்பினேஷன் வேணும் அப்படின்னா ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. Green colour red colour combination வேணும் அப்படின்னா ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப சூப்பரான கலெக்ஷன், ரொம்ப அற்புதமான கலெக்ஷன், ரொம்ப பியூட்டிஃபுல்லான கலெக்ஷன். வேணும்னா ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப கியூட்டான கலெக்ஷன். ஒரு பாசி பச்சை கலருக்கு வயலட் கலர் காம்பினேஷன் எவ்வளோ பியூட்டிஃபுல்லா இருக்குன்னு பாருங்க. ரொம்ப அட்ராக்ஷனா இருக்கு, ரொம்ப பியூட்டிஃபுல்லா இருக்கு. எவ்வளோ அழகா இருக்குன்னு பாருங்க. அந்த வயலட் கலர் ஷேடோ அந்த பாசி பச்சை கலர்ல தெரியுது, அவ்வளோ அழகா இருக்கு. அந்த ஜரி ஒர்க்கால பண்ணிருக்காங்க. நேரா பாத்தீங்க அப்படின்னா எல்லா கலரும் எடுத்து கட்டணும் போல இருக்கும், அவ்வளோ அழகா இருக்கும். ரொம்ப சூப்பரான கலெக்ஷன். இந்த காம்பினேஷன்லாம் உங்களுக்கு பத்து பத்து அஞ்சு அஞ்சு பீஸ் வந்து எங்களுக்கு செட் அவைலபிள் இருக்கு. வேணும் அப்படின்னா ஃபாஸ்டா புக் பண்ணிக்கோங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைமா பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் கண்டிப்பா கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் உங்க எஸ்எம் ஹவுஸ்ல என்னெல்லாம் வீடியோ போடுறோம், என்ன கலெக்ஷன்லாம் வருது நீங்க தெரிஞ்சுக்கலாம். மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த கியூட்டான சூப்பரான செட் சாரி கலெக்ஷன்லாம் நிறைய வந்திருக்கு. கோயில் கொடைக்கு நிறைய சாரி போயிட்டே இருக்கு. உங்களுக்கும் கோயில் கொடை ஃபங்க்ஷன் இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு வேணும் அப்படின்னா எங்களுக்கு பக்ரீத் கலெக்ஷன் நிறைய ஓப்பன் பண்ணிட்டே இருக்கோம். வாங்க, செட் அவைலபிள் டைம் கொடுத்தீங்க அப்படின்னா எத்தனை பீஸ்னாலும் வாங்கி கொடுத்துடலாம். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க எங்க சேனலை கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் கண்டிப்பா கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் எஸ்எம் ஹவுஸ்ல என்னெல்லாம் நடக்குது, என்னெல்லாம் வீடியோ போடுறோம், என்ன கலெக்ஷன் வருதுன்னு தெரிஞ்சுக்கலாம். மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த கியூட்டான கலெக்ஷனோட சந்திக்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும்.